ராமர் தான் எங்களுக்கு முன்னோடியே, ராமராஜ்யம் தான் நாங்க கொடுத்தோம் கொடுக்க விரும்புறோம் அப்படின்னு சொன்ன திமுக இருந்து இன்னொரு அமைச்சர் ராமருக்கு வரலாறே கிடையாதுன்னு சொல்றாங்க. பிரிவிலேஜா இல்லாம இன்னும் ஏழைகளாகவே இருக்கிறவர்களுக்கு அது மறுக்கப்படுகிறது. ஏற்கனவே கிடைத்தவர்களுக்கே திரும்ப திரும்ப Reservation கிடைக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை நீதியரசர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட்டாக தான் இருக்கிறது. காமன் மேனுக்கு அந்த ஃபீல் வந்து நிச்சயமாக இருக்கிறது. DMK லயே எல்லாம் அதிமுக ஆளுங்களா தானே இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற அமைச்சர்களாகட்டும் வேட்பாளர்களாகட்டும், தங்கத்தமிழ்ச்செல்வன் வந்து ஏதோ ரெட்டையில தான் நிக்கிறாரு போல. நான் தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு ஓட்டு போட்டேன் பா ரெட்டையில தான். நல்ல வேளை Senthil Balaji நீங்க நிக்காம விட்டாரு, இல்லைன்னா Senthil Balaji நின்று நான் அவருக்காக ரெட்டையில போட்டேன்னு சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. T N talks twenty four நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நிறைய இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த அரசியல் களம் வந்து சூடு பிடித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல வந்து இன்டர்வியூ மூலமா ஒருத்தரோட கருத்து மட்டும் தெரிஞ்சுக்காம ஒரு சாதாரண டிஸ்கஷனா உங்களுக்கு என்ன தோணுது, எங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற மாதிரி நம்ம கடந்து வந்த பல செய்திகளை ஜஸ்ட் ஒரு டிஸ்கஷனா கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து பண்ணியிருக்கிறோம். இதுல எங்களோட வியூஸ் மட்டும் இல்லாம நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களோட வியூஸையும் நீங்க ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா இது எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ண போறதெல்லாம் வந்து வியூஸ் பேசிஸ் தான். ஒரு கருத்து திணிப்பு அப்படின்றத விட கருத்து கேட்பு, கருத்து பகிர்வா இது இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். முதல் கேள்வியா நம்ம சுபா மேம் கிட்ட நான் கேட்க விரும்புறது என்னன்னா, திமுக அமைச்சர்கள் ஒவ்வொரு நாளும் என்ன பேசுவார்கள் அப்படின்றது வந்து காலையில எழுந்த உடனே எனக்கு பயமா தான் இருக்குது அப்படின்ட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு தடவை பேசியிருந்தாரு. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ வரைக்குமே அந்த கமெண்ட், அந்த கருத்து வந்து வேலிடா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு கருத்து சொல்லும் போது பரபரப்பாகுது. ஆஹ் இவர் வந்து அறநிலையத்துறை அமைச்சர் Sekar Babu அவர்கள் வந்து ரஞ்சித் எனக்கு தெரிஞ்ச அரசியல் இருந்து தான் நான் கருத்து சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொன்னதாகட்டும், ரகுபதி அவர்கள் வந்து ராமரோட இதுதான் நாங்க வந்து ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொன்னதாகட்டும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில ராமர் தான் எங்களுக்கு முன்னோடியே, ராமராஜ்யம் தான் நாங்க கொடுத்தோம் கொடுக்க விரும்புறோம் அப்படின்னு சொன்ன திமுக இருந்து இன்னொரு அமைச்சர் ராமருக்கு வரலாறே கிடையாதுன்னு சொல்றாங்க. சோ அந்த முன்னாடி நம்ம தப்பா ஒண்ணு சொல்லிட்டோன்றதுக்கு கவுண்டர் பண்றதுக்கு இதை சொல்றாங்களா, இல்ல திமுக அவங்களோட உண்மையான முகத்தை காட்டுதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா விக்னேஷ், இது வந்து திமுக அமைச்சர்கள் பேசுறத வந்து எப்படி பத்தோட ஒண்ணு அத்தோட இது ஒண்ணு அப்படின்னு ஒரு கடந்து போற மாதிரியான ஒரு எண்ணங்கள் தான் வருது. அது வந்து ஓஷி பஸ் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், இல்லைன்னா எம்பி தேர்தல்ல வந்து நாங்க பணம் கொடுக்குறோம் பவுடர் பல பல கலகலன்னு பேசுனதாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து மூத்த அமைச்சர்களே வந்து கோபம் வந்து கல்லை தூக்கி விட்டு எறிஞ்சதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பாக்குறோம். ஆஹ் இல்லைன்னா வந்து சும்மா சின்னதா அப்படி தலையில தட்டுறது, அப்புறம் அவங்க எனக்கு ரிலேஷன் தான் அப்படின்னு சொன்னது மாதிரி அந்த மாதிரி நிறைய நம்ம சீக்வன்ஸை பார்த்திருக்கோம். பட் தேர்தல் நெருங்க நெருங்க இவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால உணர முடியுது. இந்த எம்பி தேர்தல்ல வந்து அவங்க வந்து நிறைய இடத்துல போகும்போது மக்கள் கிட்ட அவங்க எதிர்ப்பா பார்த்தாங்களா இல்ல ஏன்னு கேள்வி கேட்டாங்களா மக்கள் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி அந்த ஓட் சதவீதம் சில கட்சிகள் வந்து அதிகமா வாக்கு சதவீதத்தை பெற்றிருப்பது, இரண்டாவது மிகப்பெரிய கட்சியாக தன்னை நிலைநிறுத்தி கொண்ட அதிமுக வந்து தன்னுடைய இடத்துல இருந்து இறங்கி இருப்பது, நிறைய இடத்துல அது வந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதுன்னா இவங்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலை கூட ஏற்படுத்துவதாக தான் பார்க்க முடியுது.
பட் ரொம்ப சேஃபா தானே இருக்கு.
அதனால வந்து
இப்போ நாற்பதுக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க. போன வாட்டியாவது ஒரு ஒரு தொகுதி வந்து லாஸ் ஆச்சு. இந்த வாட்டி ஃபுல் ஸ்விங்ல நாற்பது நாற்பது அடிச்சிருக்காங்களே, அது பயம் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பயம்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா வந்து உள்ளுக்குள்ள வந்து ஒரு உதறல் இருக்கிறதா நான் பாக்குறேன். ஆஹ் பயம்ங்கிறத தாண்டி நம்ம இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், இன்னும் கொஞ்சம் காஷியஸா இருக்கணும், அந்த இடத்துல இருந்து நம்ம இறங்கிடக்கூடாது, அடுத்த ஐந்து வருடம் நமக்கான இடம், அந்த இடத்துல இருந்து நம்ம இறங்கிடக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப முனைப்பா செயல்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஆஹ் சாதாரணமாவே அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற பொசிஷன் மாதிரி இல்ல, இதுக்காக நம்ம கொஞ்சம் இறங்கி வேலை செய்யணும், அப்பதான் நமக்கான இடம் நமக்கு தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு போர்ஷனுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கறதான் பார்க்க முடியுது. அதனாலதான் நீங்களே சொன்னீங்க, முதல்ல ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு, ராமராஜ்யத்துலதான் திராவிட மாடல் இருக்கு, அந்த மாதிரியான ஒரு ஆட்சியை தான் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொருத்தர் வந்து ராமருக்கு வரலாறே இல்லைன்னு சொல்றாரு. அதை கூட பரவாயில்ல, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஆக்சுவலா விக்னேஷ், இந்த மாதிரி சோழர்கள் வாழ்ந்த காலத்துல வந்து செப்பேடுகள் இருக்கு, கோவில்கள் இருக்கு, அது மூலமா அவங்களுடைய வரலாறுகளை தெரிஞ்சுக்க முடியுது, ராமருக்கு என்ன வரலாறு இருக்குன்னு சொன்னாரு. ஆஹ் இந்த சோழர்கள் வாழ்ந்த காலத்துல கோவில்கள் கட்டினாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த இடத்துல ராமருக்கென்று ஒரு தனி சன்னதி கூட இருக்கு. ஆஹ் அதை தாண்டி பாத்தீங்கன்னா வடக்குல பிறந்த ராமர் வந்து தென் இலங்கை சென்று, அதாவது தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திரா, மகாராஷ்டிரா, அந்த தமிழ்நாட்டை தாண்டி தென் இலங்கை சென்று தன்னுடைய மனைவியை மீட்டான் அப்படிங்கிறது தான் வரலாறு. இன்னும் கூட அவரை வழிபட்ட சிவலிங்கம் வந்து இங்க ராமேஸ்வரத்துல இருக்கிறதாகவும், அவருடைய அந்த லேபக்ஷி அந்த பக்ஷியை தகனம் செய்த இடம் இந்த ஆந்திரால இருக்கிறதாகவும், இன்னும் நிறைய நிறைய அவர் குகனோட டிராவல் பண்ணிட்டு வந்த அந்த காடு.
சோழர்கள் காலம் வாழ்ந்தாங்கன்றதுக்கு ப்ரூஃப் என்னன்னு பாத்தீங்கன்னா சோழர்கள் கட்டிய கட்டிடக்கலைகள் தான் முக்கியமா. அப்படி என்ன கட்டிடக்கலைகள் கட்டாங்கன்னா ராமருக்கு, சிவனுக்குன்னு இந்து கடவுள்களுக்கு கோயில் கட்டியிருக்கிறாங்க. அவங்க வந்து நாங்க வாழ்ந்தோன்றது எக்ஸிஸ்டன்ஸை எப்படி அவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்திருக்காங்கன்னா அந்த கோயில் கட்டினது மூலமா தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ சோழர்களும் அவங்கள வணங்கி இருக்கிறாங்கன்றதுதான் ப்ரூஃப் ஆகுது. அண்ட் ஆனகப்பட்ட ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கே வந்து குலதெய்வம் அப்படின்ற கான்செப்ட் நம்ம ஸ்ரீரங்கம் இவரை தான், திருவரங்கநாதரை தான் நம்புறோம் நம்ம. அதுவும் பாத்தீங்கன்னா அந்த கடவுள் நம்பிக்கைன்னு இருக்குது. பட் அந்த கடவுள் நம்பிக்கைன்றது இல்லைன்னு சொல்றது உங்களுக்கு என்ன லாபம்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் அவங்க வந்து ஆதியில இருந்து அப்படியே தானே சொல்லிட்டு இருக்காங்க. சோ அதை மீண்டும் ஒரு முறை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுங்கிறதுக்காக இதை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருப்பாங்க. அப்படிதான் அதை பார்க்க முடியுது. ராமருக்கான வரலாறுகள் இல்லைங்கிறத தாண்டி வரலாறு சான்றுகளை வந்து ராமருக்காக இனிமே யாருமே கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி சோழ ராஜாக்கள், அதாவது அவங்களுக்கு பிறகு வந்த அந்த ராஜாக்கள்லாம் அவங்க எக்ஸிஸ்டன்ஸ்ல இவங்க எல்லாம் இருந்தாங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு வழியை காமிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு வந்த மூதாதையர்கள், நம்ம தமிழ் சொல் அழகா இருக்க பாட்டன் பாட்டி பூட்டன் பூட்டிங்கிற மாதிரி அவங்க வழிபட்ட அந்த இதா இருக்கட்டும், இல்லைன்னா நாம் வழிபடுவதாக இருக்கட்டும். சோ அதை தாண்டி அவர் இன்னொன்னு கூட சொல்லியிருக்காரு, அவதாரம்னா எப்படி மனுஷனா இருக்க முடியும், மனுஷனா எப்படி கடவுளா இருக்க முடியும், அந்த மாதிரி நிறைய கேள்வி எல்லாம் கேட்டிருக்காரு.
ஆஹ் உங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் கிடையாது, அப்புறம் நீங்க ஏன் அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் என்ன கேட்க தோணுது.
மனுஷன் கடவுள் எப்படி மனுஷனா வந்தாரு, மனுஷன் எப்படி கடவுளா ஆனாருன்றதெல்லாம் கரெக்டா கேட்பாங்க. ஆனா எப்படி திடீர்னு ஒருத்தர் இளைஞரணி செயலாளர் ஆனாரு, அடுத்த வருஷமே எப்படி மந்திரி ஆனாரு, அடுத்த வருஷமே எம்எல்ஏ எப்படி ஆனாருன்றதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
இதை பார்க்கும்போது எனக்கு இன்னொன்னு கூட ஞாபகம் வந்தது. நடுவுல கூட இந்த ஒரு வெள்ளம் வந்த போது ஒரு அமைச்சர் சொன்னாரு, ஞாபகம் இருக்குங்களா? ஏரி காத்த ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஏரி காத்த ராமர் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஏரி காத்த ஸ்டாலின் சொல்லி சொன்னாரு. சோ அவங்கெல்லாம் உதாரணத்துக்கு தனக்கு வேணுங்கும் போது ராமர் இருக்காரு, ராமர் இருக்காரு, ராமர் ராஜ்யம் தான் நாங்க பண்றோம் அப்படிங்கிற எடுத்துக்கிறாங்க.
இவங்களே அவதாரம்
ராமர் தான் கடவுள் இல்லையே, ராமர் தான் அவதாரம் இல்லையே, அப்புறம் அவர் எப்படி ஆண்டா என்ன, ஏன் நீங்க அந்த ராமராஜ்யத்தையும் உங்க ராஜ்யத்தையும் கம்பேர் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை கூட முன்னெடுக்க தோணுது. சோ இந்த மாதிரி இந்த நிறைய கேள்விகள் இருந்தாலும் அதை அப்படியே கொஞ்சம் சிரிச்சு கொண்டு கடந்து போற மாதிரி வரலாற்றை இன்னும் கொஞ்சம் முக்கியமாக படிக்கணுமா, வரலாற்று வரலாறு முக்கியம் அமைச்சரே அப்படின்னு சொல்றதுன்னு தான் என்ன தோணுது விக்னேஷ்.
தலைவர் பேரே கடைசியில பாத்தீங்கன்னா இவங்க தலைவரோட பேரே பாத்தீங்கன்னா ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு தான் வருது. இதுல வந்து அவர் தான் இடஒதுக்கீடு கொடுத்து வந்தாரு கொண்டு வந்தாரு அப்படி இப்படின்னு அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது சொல்ல வேண்டியதான் விடுங்க.
இந்த இட ஒதுக்கீடுன்னு ஒன்னே உனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. இந்தியன் நியூஸ்ல பாத்தீங்கன்னா இந்த Creamy Layer அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து ரைஸ் அப் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பும் தெரிவிச்சிருந்தாங்க.
சரி, அந்த இடஒதுக்கீடு கான்செப்டே வந்து நிறைய பேர் கொஞ்சம் மிக குழப்பம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் தெளிவா பேசணும்னு நினைக்கிறேன். ஆஹ் சரி, நம்ம சொல்றதும் கான்ட்ரவர்சியா போகலாம். நம்ம நம்மளோட வியூஸ் சொல்றோம், நம்ம எப்படி அதை அப்சர்வ் பண்றோன்றதை வச்சு. ஆஹ் சுதந்திரமான காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்கள் வந்து ரொம்ப ஒரு தீர்க்கமான முடிவுல இருந்தார். இந்த அண்டர் பிரிவிலேஜ் சொசைட்டி, அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் மேல கொண்டு வரதுக்கு இடஒதுக்கீடு தான் மிக முக்கியமான காரணம். அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் மேல வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா Reservation is very important அப்படின்னு அது ஃபீல் பண்ணாரு. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையும் கூட. Reservation மூலமாக மேலுக்கு வந்த முன்னுக்கு வந்த பல ஜாதிகள் இருக்காங்க, பல சமுதாய மக்கள் இருக்காங்க. அது மறுப்பதற்கே இல்லை. அது தொடர வேண்டும். அவங்க எல்லாருமே மேல வர வரைக்கும் கண்டிப்பா வரணும். இப்ப இந்த பிரச்சனை எங்க போகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் டூ தௌசண்ட் எயிட்னு நினைக்கிறேன், டூ தௌசண்ட் எயிட் நைன் வாக்குல வந்து எஸ்சி ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்கிற ஒரு பிரிவினரை அருந்ததியர், எஸ்சி அருந்ததியர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு உள் ஒதுக்கீடு விட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து பர்சன்ட் பதினேழு பர்சன்ட் Reservation இருக்குன்னு வச்சுக்கோங்க எஸ்சி கம்யூனிட்டிக்கு. அந்த பதினேழு பர்சன்ட்ல ஒரு மூணு பர்சன்ட் இந்தந்த கம்யூனிட்டி எஸ்சிக்குள்ளேயே இந்தந்த கம்யூனிட்டியா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு உள் ஒதுக்கீடு வந்து விட்டாங்க. இதை எதிர்த்து ஒரு கேஸ் போடுறாங்க. அதே மாதிரி ஆந்திரால ஒரு உள் ஒதுக்கீடு மேட்டர் இருக்குது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உள் ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குதா இல்லையா அப்படிதான் ஒரு கொஸ்டின் வந்து ரைஸ் ஆகுது. நீங்க பாட்டுக்கு இருக்கிற ஒதுக்கீட்டுல உள் ஒதுக்கீடு உள் ஒதுக்கீடுன்னு கொடுத்துட்டே போறது வந்து ஆஹ் ஜட்ஜு வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல அந்த ஆந்திரா கேஸ்ல வந்து தீர்ப்பு என்னவா வருதுன்னா, மாநில அரசுகளுக்கு அதுக்கு பவர் கிடையாது, பாராளுமன்றம் வேணும்னா உங்களுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் மாதிரி கொண்டு வந்து பண்ணலாம். மாநில அரசே பண்றதா இருந்தா அது வந்து ஒரு ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லேமன் டேர்ம்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு சொல்றேன். ஸோ அந்த மாதிரி பண்றதுக்கு அதிகாரம் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பண்ணணும்னு சொல்றாங்க. இப்போ இந்த கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சை உட்காந்து அதை வந்து ஆராயிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஓட் பேங்க் பாலிடிக்ஸுக்காகவோ இந்த ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்ஸ்க்காகவோ நீங்க பண்றது தப்பு. ஆனா மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குது, நீங்க எதனால இந்த இந்த கேட்டகரி எல்லாம் ஆஹ் உள்ளொதுக்கீடு கொடுக்குறீங்க அப்படின்றத ப்ராப்பரான டாக்குமெண்டேஷனோட நீங்க பண்ணணும். சும்மாவே ஒரு ஒரு இப்ப எஸ்சி கம்யூனிட்டியில பத்து ஜாதி மட்டும் டாமினண்டா இருக்குன்னொடனே அந்த பத்து ஜாதிக்கு மட்டும் சாக்ரிஃபைஸ் பண்றதுக்கு சாரி திருப்தி படுத்துறதுக்காக கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா தப்பு. எதனால இந்த பத்து ஜாதிக்கு நான் கொடுக்க போறேன் அப்படின்றத ஒரு ப்ராப்பரான ஒரு எவிடன்ஸ் இருக்கணும்னு சொல்றாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட் நைன்ல வந்து எஸ்சி அருந்ததியர்னு அவங்க இந்த ஜாதிக்கு பிரிச்சதுக்கு காரணம் அப்படின்ட்டு பட்டியலிடுறாங்க. இந்த எஸ்சி அருந்ததியர் அப்படின்னு கொடுத்த உள்ளொதுக்கீடு வந்து நிச்சயமா செல்லுபடியாகும். ஏன்னா நிறைய கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. இத்தனை பர்சன்ட் ஏழைகள் இருக்காங்க, ஆஹ் இத்தனை கம்யூனிட்டியில வந்து பெண்கள் வேலைக்கு போறாங்க, வேலைக்கு போக முடியல, கல்வி கற்று இருக்கிறாங்க, வீட்டுல பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்கா இல்லையா, அந்த மாதிரி நிறைய கிரைட்டீரியா பொதுவாகவே இருக்கும். அந்த மாதிரி கிரைட்டீரியா பேஸ் பண்ணி அவங்க கொடுத்துருக்காங்கன்றதுல இது வந்து பியூர் அண்ட் பியூர் ஓட் பேங்க்குக்காக கிடையாது, உண்மையிலே இவர்களுக்கு தனித்துவமாக ஒரு அட்ரஸ் பண்ண வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் ஸோ இதுல ப்ராப்ளம் என்ன வருதுன்னா, இது வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் பெஞ்சா கொடுத்தாங்க. மெஜாரிட்டி ஆஃப் the judges வந்து ஆஹ் இது மாநில அரசுக்கு பவர் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஒரே ஒரு ஜட்ஜ் வந்து எதிர்த்து சொல்லல, மாநில அரசுக்கு இது பவர் இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் பவர் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து இடஒதுக்கீடு செல்லும் செல்லாதுன்ற டாபிக்கே இது போகல. டாபிக் என்னன்னா மாநில அரசுக்கு பவர் இருக்கா இல்லையா, மாநில அரசுக்கு பவர் இருக்கு, ஸோ செல்லும் அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ ப்ராப்ளம் என்ன வருதுன்னா, நாலு நீதிபதிகள் வந்து அதுல Creamy Layer வேணும் அப்படின்ற கருத்து சொல்லியிருக்காங்க. Creamy லேயர்ன்றது வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் தெரியுமான்னு தெரியல. ஏன்னா தமிழக அரசு வேலை வாய்ப்புகளாகட்டும் இல்ல கல்வி நிறுவனங்களாகட்டும் அந்த Creamy Layer கிரைட்டீரியா கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் general category, O B C, M O B C கூட இல்லை, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இப்படி இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸுக்கு நீங்க போனீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, நம்ம பிசி எம்பிசின்னு சொல்றது வந்து கிளப் பண்ணி ஓபிசி அதர் பேக்வர்ட் கேட்டகரின்னு வந்துடும். அப்புறம் எஸ்சி எஸ்டி இப்படின்னு இருக்கு. இந்த ஓபிசில இருக்கிறவங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன கிரைட்டீரியா வைக்கிறாங்கன்னா, நீங்க வந்து பணக்காரர்களாக இருக்கும்போது அதுக்கான லிமிட் வைக்கிறாங்க, எட்டு லட்சம் அந்த மாதிரி வைக்கிறாங்க. ஸோ நீங்க இந்த ஆண்டுக்கு இவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, இல்ல உங்க அப்பா அம்மா வந்து ஆல்ரெடி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ரேங்க் ஒன் ஆஃபீஸரா இருக்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய கண்டிஷன் போட்டு இதெல்லாம் நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணும் பட்சத்துல நீங்கள் ஒரு முன்னேறிய வகுப்பாக தான் கன்சிடர் பண்ணப்படுவீர்கள். நீங்க வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்துருவீங்க.
ஓபிசின்றது வந்து உங்களுக்கு கிடையாது. ஸோ ஓபிசி creamy layer, எப்படி பால்ல வந்து நம்ம கிரீம் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு சத்தான பாலுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி நீங்க கிரீமா இருக்கிறவங்க நீங்க வந்து ஜென்ரல்லே போயிடுங்க, நீங்க எல்லாத்தையும் வசதி படைச்சவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எக்கனாமியையும் ஒரு கிரைட்டீரியா வைக்கிறாங்க. இது வரைக்கும் எக்கனாமிக் ரிசர்வேஷனே இல்லை அப்படின்னு தான் நம்ம நினைச்சிருக்கோம். ஆனா ஒரு மறைமுகமான இதுல இருந்து உடனே ஐயோ மோடி தான் கொண்டு வந்துட்டாருன்னு இல்லை, இதுவும் Congress பீரியட்ல இருந்து இருக்குது, ஸ்டார்டிங்ல இருந்து இருக்குது, மண்டல் கமிஷன் வந்த டைம்ல இருந்து இருக்கு. ஸோ ஓபிசிக்கு இப்படி ஒரு எக்கனாமிக் கிரைட்டீரியா வச்சிருக்கீங்க, எஸ்சி எஸ்டிக்கும் இந்த மாதிரி ஒரு creamy layer கிரைட்டீரியா வைக்கணும். எஸ்சி எஸ்டில ஆல்ரெடி முன்னேறினவங்களை வந்து திருப்பி திருப்பி அவங்களுக்கே நீங்க கொடுக்கறது வந்து எதுவும் கிடையாதுன்ட்டு. ரொம்ப கிளாசிக்கல் எக்ஸாம்பிள் நீங்க தேடினீங்கன்னா டீனா டாபி அப்படின்ற ஒரு நேம் நீங்க தேடி பாருங்க. Two thousand fifteen or sixteen சம்திங்ல ஐஏஎஸ் எக்ஸாம்ல ஆல் இந்தியா ரேங்க் ஒன் யூபிஎஸ்சில வந்து அவங்க வந்தாங்க. அவங்க வந்து ஒரு எஸ்சி கம்யூனிட்டியை சார்ந்தவர்கள் தான். ஆனா ஆல் இந்தியா ரேங்க் ஒன்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க சீட் அலோகேஷன் வந்து ஜென்ரல் கேட்டகரியா தான் உங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. அந்த ஜென்ரல் கேட்டகரியில ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் தான் கோட்டா அப்படின்றது வரும். ஸோ டீனா டாபி எப்படி குவாலிஃபை ஆனார்னா ஜென்ரல் கேட்டகரியில குவாலிஃபை ஆயிட்டாரு. ஆனா இன்டர்வியூல தான் அவர் ஜென்ரல் கேட்டகரி. ஃபர்ஸ்ட் ப்ரிலிம்ஸ் எழுதுனாங்க பாருங்க, அதுல அவங்க எஸ்சி கேட்டகரியோட மார்க்ஸ் கட் ஆஃப் பேஸ் பண்ணி அவங்க வந்தாங்க. ஸோ ஒரு ஜென்ரல் கேட்டகரி பையன் டீனா டாபி அவர்களை விட அதிகமான மார்க் வாங்கியிருக்கிறாரு. ஆனா அந்த கட் ஆஃப் அவங்க ஃபில் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க. ஆனா இவங்க வந்து அதுக்கு உள்ள அடுத்த ஸ்டேஜ் போறதுக்கு அவங்களுக்கு எஸ்சி கம்யூனிட்டிக்கான Reservation ஆகிருக்கு.
அந்த எஸ்சி
பட் ஃபைனலா அவங்க ஜென்ரல்ல வந்துட்டாங்க. இது வந்து தவறே கிடையாது, சட்டத்திற்கு உட்பட்டதுதான், யாருக்கும் இங்க அநீதி இழைக்கப்படலதான், அது நான் யாரையுமே தவறாக சொல்ல விரும்பல. ஆனா இது இந்த இம்ப்ளிகேஷன் என்ன ஆகும்னா, டீனா டாபி அவர்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஆபீசர். ஸோ அவங்களால ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்ல ப படிச்சு ஒரு லட்ச ரூபாய் ஃபீஸோ எவ்வளவோ அதிகமான ஃபீஸை வந்து கட்டி ஒரு தனியான கோச்சிங் வச்சு அவங்களால பாஸ் பண்ண முடியுது. உண்மையிலே ப்ரிவிலேஜ்ல இருக்கிறவங்களால அது பாஸ் பண்ண முடியுமா? ஸோ டீனா டாபி அவர்களை ஒரு இந்த ப்ரிவிலேஜ் இருக்கிற கேட்டகரிக்குள்ள வைக்கணுமா இல்ல Reservation இருக்கிற கேட்டகரிக்குள்ள வைக்கணுமா அப்படின்றது ஒரு நேச்சுரலாவே நிறைய பேருக்கு விவாதம் வரும். சரி தவறு அப்படின்றது வர மனசுக்குள்ள அந்த கேள்வி நிறைய பேருக்கு வரும். இந்த கேள்வியை தான் நீதி அரசர்களும் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நான் கருதுறேன். ஆல்ரெடி ப்ரிவிலேஜா இருக்கிறவங்க கண்டிப்பா முன்னேறுவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ப்ரிவிலேஜா இல்லாம இன்னும் ஏழைகளாகவே இருக்கிறவர்களுக்கு அது மறுக்கப்படுகிறது. ஏற்கனவே கிடைத்தவர்களுக்கே திரும்ப திரும்ப Reservation கிடைக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை நீதி அரசர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட்டாக தான் இருக்கிறது. காமன் மேனுக்கு அந்த ஃபீல் வந்து நிச்சயமாக இருக்கிறது. இது அடுத்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, மேபி எல்லா கம்யூனிட்டிக்கும் Creamy Layer வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற பயம் எல்லாருக்கும் இருக்கிறது. ரிசர்வேஷன்ன்றது ஒரு ஓட் பேங்கா மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அது ஒண்ணு ஆயிடுச்சு, அது பிரச்சனை ஆயிடுச்சு. பட் நாலு கேட்டகரியுமே ஜென்ரல் ஆகட்டும், ஓபிசி, எஸ்சி, எஸ்டிக்கெல்லாம் இனிமேல் ஃபுல்லா மாத்திட்டு காசு இருக்கிறவனுக்கு Reservation தேவையில்ல, காசு இல்லாதவங்களுக்கு Reservation தேவை அப்படின்னு எக்கனாமிக் பேசிஸ்ல ஒரு Reservation கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்ற சந்தேகம் இந்த தீர்ப்பு மூலமா நிறைய பேருக்கு இருந்திருக்கு. மேபி கோர்ட்டே புது புது விஷயத்த வந்து கிளாரிஃபை பண்ண விரும்பும். நாங்க இப்படி சொன்னோம் அப்படி சொன்னோம் அப்படின்னு சொல்லுவோன்ட்டு எதிர்பார்க்கிறேன். இல்லைன்னா ஒரு கோர்ட்டு தான் இப்படி சொல்லியிருக்கே அதுக்கேற்ற மாதிரி நாங்க சட்டத்தை போடுறோம் அப்படின்ட்டு கவர்மெண்டே ஒரு புது முயற்சி எடுத்தாலும் பரவாயில்ல, எது எடுத்தாலும் இந்த எக்கனாமி பேஸ்டு ரிசர்வேஷன்ன்றது எம்ஜிஆர் அவர்களே ட்ரை பண்ண ஒரு விஷயம். அவங்க தோல்வி அடைந்ததால் அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. மேபி இன்னும் சில மாற்றங்களோடு, காலத்திற்கு ஏற்ற மாற்றங்களோடு உண்மையிலே அனைத்து சமுதாயமும் முன்னேற வரைக்கும் Reservation இருக்கணும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அனைவரும் முன்னேறும் வகையில் அந்த Reservation இருக்கணும் அப்படின்றத நம்ம ஆசை. சோ இது ஒரு ரொம்ப ரொம்ப ஹாட்டான டாபிக். நம்ம நம்ம சொல்றதே நிறைய பேர் நம்ம சொல்றதே நிறைய பேர் அதை மிஸ்இன்டர்பிரேட் பண்ணிருப்பாங்க.
ஒரு டீப் சப்ஜெக்ட்.
நீ அந்த அர்த்தத்துல சொன்னியா இந்த அர்த்தத்துல சொல்லியான்னு சொல்லுவாங்க. பட் நம்ம மனசுல படுறத சொல்றதுக்காக தான் நான் சொல்றோம். இதனால யாருக்கும் தப்பாக இருக்கக்கூடாது அப்படின்றதான் நம்ம எண்ணம். பட் நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். சரி, ரொம்ப நம்ம இந்த Reservation அது இதுன்னு போயிட்டோம். நல்ல எம்ஜிஆர் பத்தி வந்ததால அதிமுக பத்தி வேற ஒரு கேள்வி கேட்கணும்ட்டு ஓடி நின்னுச்சு மைண்ட்ல. ரீசெண்டா இப்போ இந்த அமைச்சர்கள் மேல அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் அந்த குட்கா ஊழல் வழக்கெல்லாம் பாத்தீங்கன்னா,
ஆமா, கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பேரை வந்து அசம்பிள் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க விக்னேஷ். அது வந்து முன்னாள் அமைச்சர் சி Vijayabaskar ஆக இருக்கட்டும், இல்லைன்னா பி வி ரமணாவாக இருக்கட்டும், முன்னாள் டிஜிபி, அரசு அலுவலர்கள் அலுவலர்கள் மத்திய அரசு மாநில அரசுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு பேரை வந்து நீதிமன்றத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. இதற்கு முன்னதான் நம்ம சற்று பார்த்தோம், அந்த போக்குவரத்து துறை அமைச்சரான எம் Vijayabaskar அவர் மேல ஒரு கேஸ் இது பண்ணி அவரை வந்து தேடி கண்டுபிடிச்சு அவர் வந்து நிபந்தனையுடன் ஜாமீன்ல முந்தா நேற்று தான் வெளிவந்தார். சோ அப்படி இருக்கும்போது இது தொடர்ந்து வந்து அதி திமுக வந்து தங்களுடைய வாக்குறுதியில ஒண்ணு சொல்லியிருந்தாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்து அதிமுக மேல இருக்கிற ஊழல் வழக்குகள்லாம் தூசு தட்டுவோம்னு சொல்லிட்டு. இப்ப தேர்தலும் வேற நெருங்குறதுனால இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. இதை தாண்டி அதிமுக வந்து இப்போ கொஞ்சம் Edappadi Palaniswami வந்து இந்த தேர்தல்ல இருந்து என்ன பாடம் கற்றுக்கொண்டாருன்னா, எல்லாரும் பத்து தோல்வி எடப்பாடி அப்படின்லாம் சொன்னாங்க. அதனாலயா என்னன்னு தெரியல, அவர் வந்து ஒவ்வொரு இடமா போறாரு. நகராட்சி, மாநகராட்சி, அப்புறம் வந்து சின்ன கிராமமா இருந்தா கூட போய் நிர்வாகிகளை சந்திச்சு அவங்க கிட்ட என்ன குறைன்னு கேக்குறாரு. சில இடத்துல ஏன் நம்ம தோத்து போனோம், இந்த இடத்துல நம்ம ஜெயிக்க வேண்டிய இடமாச்சே, இங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறாரு. இங்க ஏன் ஜெயிக்கலன்னு சில இடத்துல சண்டை போடுறாரு, இங்க என்ன பிரச்சனைன்னு சில இடத்துல இறங்கி வர்றாரு நிர்வாகிகள் கூட. சோ ஒரு இணக்கமான போக்கை வந்து கையாள முயற்சி செய்கிறார். புதிய புதியவர்களை கட்சிக்குள் நுழைய பார்க்கிறார். அதே சமயம் இந்த இடத்துல வந்து கட்சியை விட்டு விலகின ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா ஆகியோர் இணைவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக ஒரு ஒரு லேயர் தெரிகிறது. அவங்க ரெண்டு பேரையும் சேர்க்காட்டியும் நான் ஓபிஎஸ் யாவது உள்ள கொண்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே ஒரு ஆறு அமைச்சர் போய் பார்த்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அமைச்சர் வந்து நீங்க யோசிங்க, இன்னொரு வாட்டி நாங்க வரோம்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
நீங்க எல்லாம் கூட்டின்னு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் கூட்டிட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இல்லை. எடப்பாடி இருக்கும் வரை அவர் தன்னுடைய இடத்தை விட்டு கொடுக்க தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் நல்லா தெரியுது. ஆஹ்
ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே எடப்பாடின்றீங்களா?
ஆமா, அப்படி நினைக்கிறாரு. ஆனா வந்து இவர் வருவதாக இருந்தால் நான் எதுக்கு வேணா விட்டு கொடுப்பேன்னு சொல்ற மாதிரி அந்த இடத்துல ரெண்டு பேர் இருக்காங்க. நாங்க கட்சிக்கு வரணும் அவ்வளவுதான், அதனால நாங்க எதை வேணா விட்டு கொடுப்பேன்னு சொல்ற மாதிரியான இரண்டு பேரும் இருக்காங்க.
ஆஹ் அதனால பார்க்கலாம். ஆனா வந்து அவங்க ரெண்டு பேர் வந்து தன்னுடைய பொசிஷன் போயிடுங்கிறதுல இவர் ரொம்ப தீர்மானமா இருக்கனால எடப்பாடி அவர்கள் ஆஹ் அவருக்காக தோன்றி என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் அதுல ஃபைனல் முடிவா இருக்கும் அப்படிங்கறத நான் பாக்குறேன். சோ இந்த மாதிரியான ஒரு
இல்ல, இப்போ பெனிஃபிட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா அதிமுகக்கு? இல்ல இதே மாதிரிதான் தோத்து நிப்பாங்களா?
தோத்துட்டு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு ஜாதி, நீங்க தான் சொன்னீங்களா ஓட் பேங்க்குக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய இது இருக்கு ஜாதி ரீதியா. சோ அது மாதிரியான ஒரு ஒரு அஹ் எல்லாத்தையும் ஒரு கிளப் பண்ற ஒரு முயற்சியாக இருக்கும். அந்த இவங்க சம்பந்தப்பட்டவங்களை வந்து கிளப் பண்றதுக்கான ஒரு பெரிய முயற்சியாக இருக்கும். தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா குறிப்பா அதிமுக அந்த தேர்தல்ல வந்து நிறைய தோல்விகளை சந்தித்தது.
இல்ல, இப்போ அதான் அதான் நான் கேட்க வரேன். ஓபிஎஸ்சியும் டிடிவி தினகரனும் சேர்த்துட்டாங்கன்னே வச்சுப்போம்.
உம்
அந்த ஓட்டு வந்து உடனே பாஜக கிட்ட இருந்து இங்க வந்துரும் நினைக்கிறீங்களா? நான் பாஜக மாதிரி ஒரு பெரிய கட்சிக்கு ஜனங்க ஓட்டு போட்டுட்டு வெறும் டிடிவி வந்துட்டாரு ஓபிஎஸ் வந்துட்டாருன்றத எப்படி அவங்களே தோத்தாங்க. டிடிவியும் சரி ஓபிஎஸும் சரி அவங்களே மூன்றாவது இடம் தான் வந்தாங்க. சோ இது அந்த ஓட்டெல்லாம் ஃபுல் டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு நினைக்கிறீங்களா, இல்ல பாஜக கிட்டே ஸ்டே ஆயிடும்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் ஃபுல் டிரான்ஸ்பர் ஆகாது. ஆனா இவர்கள் வந்தால் இவர்களுடைய அபிமானிகள்னு இருக்காங்கல்ல, ஓட் பேங்க்குங்கிறத தாண்டி இவங்களுடைய அபிமானிகளுக்கான ஒரு ஓட்டு இருக்குல்ல, அந்த ஓட்டு வந்து அவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். ஓட் டிரான்ஸ்பர்ன்னு நீங்க சொல்ற மாதிரி மக்கள் எல்லாம் டிடிவி இருக்காங்க அந்த பக்கமே நம்ம குத்திடணும்லாம் நம்ம எல்லாம் குத்த மாட்டாங்க. ஏன்னா இந்த முறை டிடிவி அவர்கள் வந்து தேனியில நிற்கும் போது கூட அவர் முன்னால் செய்த அந்த ஒரு நல்ல பணிகள் தான் அவருக்கான ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அவர் மக்களை சந்திச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
ம்.
முன்னாடி எப்பவோ செஞ்ச சில நல்ல பணிகள் தான் அவருக்கு இப்ப வந்து ஆஹ் ரெட்டை இலையில நிக்கிறாரா, இல்லைன்னா அவர் குக்கர்ல நிக்கிறாரா, இல்லைன்னா அவர் தாமரையில நிக்கிறாராங்கிறத தாண்டி அவர் செய்த பணிகள் தான் மக்கள் மனசுல அவருக்கு மிகப்பெரிய ஒரு இடத்தை பெற்று தந்தது. அதனால வந்து அவருடைய அபிமானிகளின் ஓட்டு தான் மாறுமே ஒழிய ஓட் பேங்க் டிரான்ஸ்பர்லாம் ஆகாது. ஆனா அந்த சமுதாயம் சார்ந்த ஓட்டுகளை தங்கள் பக்கம் தங்கள் பக்கம் இழுப்பதற்கான மிகப்பெரிய ஒரு கேட்டலிஸ்டாக இவங்க செயல்படுவாங்க. அது மட்டும் நிச்சயமா நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா மறைந்த புரட்சி தலைவி Jayalalitha அவர்கள் வந்து அந்த கட்சியை கட்டமைக்கிறதே தொண்டர்களால அமைக்கப்பட்ட கட்சின்வாங்க.
Okay okay okay.
ஆனா ரொம்ப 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 இன்டெலிஜென்ட்டா இன்டெலெக்சுவலா நிறைய வழக்கறிஞர்கள், நிறைய டாக்டர்ஸ், எல்லா சமுதாயத்தினரை சார்ந்தவர்களும் அந்த கட்சியில இருக்கிற மாதிரி பாத்துக்கிட்டாங்க. அதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய சக்சஸ். யாருமே இங்க ஃபெயிலியர், அதாவது இவங்களுக்கு மட்டும் அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா சொல்லவே முடியாது. நீங்க தென் மாவட்டங்கள்ல ஒரு மூன்று நான்கு பெரிய கட்சிகள் இருக்கு, அதையெல்லாம் நம்ம ஜாயிண்ட் அவுட் பண்ணணும். உதாரணம் திருச்சி அந்த ஏரியால முத்தரையர் கள்ளர் அவங்க எல்லாம் இருக்காங்கன்னா அவங்க எல்லா வகுப்பினர் சார்ந்தவர்களையுமே அவர் அமைச்சர்களாக இல்லைன்னா ஏதோ ஒரு பெரிய போஸ்டிங் கொடுத்து அந்த பீப்புள் கிட்ட ஒரு ஹோல்ட் ஆன்லயே வச்சிருப்பாங்க அவங்க. அதுதான் அவங்களோட மிகப்பெரிய பிளஸ். இந்த மாதிரியான பல சிந்தனைகளை வந்து எடப்பாடி அவர்கள் வந்து சிந்திக்க தவறியதால் தான் இந்த தேர்தலை வந்து அவர் கோட்டை விட்டார் அப்படிங்கிறது முக்கியமான காரணியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இங்க வந்து அவங்க என்டிஏ கூட்டணியில் இல்லைன்னா கூட அவங்க ஜெயிப்பதற்கான ஒரு அதாவது மீண்டும் ஒரு முறை தன்னை வந்து நிறைய ஒரு ஓட் பேங்கோட அவங்க நிலைநிறுத்திக்கலாம்னா இந்த மாதிரியான பல தரப்பட்ட வகுப்பினரையும் அவங்க உள்ளடக்கி இருக்கணும். அதை செய்ய தவறிட்டாரு. சோ இதெல்லாம் தான் ஒரு மிகப்பெரிய ரீசன்.
ஒன்னும் எப்ப நிலைநிறுத்தி எப்ப சந்திச்சு என்ன பண்ண போறாங்கன்னு நம்மளுக்கும் தெரியல. பாதி பேர் இங்க இருந்து அங்க போயிட்டாங்க வேற. ஏற்கனவே பாதி பேர் DMK ல செட்டில் ஆயிட்டாங்க.
நீங்க கேக்குறத பார்த்தா இந்த முறை இப்ப தேனி வந்து என்டிஏ வசம் வந்திருக்கணும். நீங்க கேட்டீங்க இல்லையா, அவங்க மாறிட்டாங்கன்னா ஓட்டு அப்படியே வந்துருமான்னு. அப்படி பார்த்தா ஓபிஎஸ் இந்த பக்கம் வந்திருந்தாரு, அப்படியே வந்திருக்கணும்ல, வரல இல்ல. இப்ப ஓபிஎஸ் கூட பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்துல பத்து ஓபிஎஸ் நிக்க வச்சாரு. ஆனாலும் இந்த ஓபிஎஸ் தான் தனித்துவமா தெரிஞ்சாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து இவர் நல்லவர் அப்படிங்கிற ஒரு சிம்பத்தி வந்து இருந்துச்சு. ரெண்டாவது செஞ்சாரு, இவர் ஏமாற்றப்பட்டாரு அப்படின்னு மக்கள் நினைச்சாங்க. அந்த அனுதாபங்கள் தான் அவருக்கு அந்த இடத்துல வாக்குகளா மாறிச்சு.
இல்ல இன்னொரு மேட்ரு, பாதி பேர் வந்து பாத்தீங்கன்னா DMK லயே எல்லாம் அதிமுக ஆளுங்களா தானே இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற அமைச்சர்களாகட்டும் வேட்பாளர்களாகட்டும், தங்க தமிழ்ச்செல்வன் வந்து ஏதோ ரெட்டையில தான் நிக்கிறாரு போல. நான் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு ஓட்டு போட்டேன் பா ரெட்டையில தான். நல்ல வேளை Senthil Balaji நீங்க நிக்காம விட்டாரு, இல்லைன்னா Senthil Balaji நின்று நான் அவருக்காக ரெட்டையில போட்டேன்னு சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. அது ஓகே, அது ஒரு இதுவா போகுது. ஆமா, Senthil Balaji பத்தி பேசணும்னு ஒரு ஞாபகம் வருது.
ஆமா, ஏன் படுத்துக்கொண்டே இன்னைக்கு அட்டன் பண்ணிருக்காரு கிட்டத்தட்ட ஐம்பது முறை அவருடைய இது ரிஜெக்ட் ஆன பிறகு.
ஒரு ஹாஃப் செஞ்சுரி வேற போட்டாங்க. நம்மளுக்கு பாக்குறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு அமைச்சராக இருந்தவர். ஆஹ் நான் எடுத்தோன்னே எந்த கட்சிக்கு போனாலும் ஆறு கட்சி ஐந்து கட்சி அப்படின்ற அளவுக்கு கட்சி கவுண்ட் அதிகமாக இருந்தாலும் போன கட்சியிலலாம் கிட்டத்தட்ட டாப் பொசிஷனுக்கு போற அளவுக்கு தான் இருந்தாரு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது கேஸ் அப்படின்னு தான் நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. முகாந்திரம் இருக்குது. ஏன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை ஜாமீன் மறுக்கலாம், எக்ஸ்டென்ஷன் வந்து கொடுக்கலாம். கண்டிப்பா ஏதோ ஒரு பயங்கரமான முகாந்திரம் இருக்குது. அண்ட் இவங்க பாயிண்ட் ரொம்ப வீக்கா வாதாடுறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஜென்ரலாவே ஒரு மைண்ட் செட் என்ன இருக்குன்னா, பப்ளிக் மைண்ட் செட் என்ன இருக்கும், அத்தனை தடவை தான் கேட்கறாங்கல்ல, ஒரு தடவை கொடுத்தா என்ன அப்படின்னு பப்ளிக் யோசிக்கும். ஆனா ஒரு நீதிபதி வந்து பப்ளிக் சென்டிமெண்ட் வச்செல்லாம் தீர்ப்பு சொல்ல முடியாது. ஸோ எக்ஸ்டெண்ட் பண்றாங்க அப்படின்னா வந்து நிச்சயமாக ஆஹ் ரெண்டு தரப்புலையும் அவங்க ஆராய்வாங்க. ஒண்ணு, இவங்க எப்படி அதை டிஃபெண்ட் பண்றாங்கன்றதையும் அவங்க பார்க்கணும். பாயிண்ட் அவங்களுக்கு கொஞ்சம் வலுவா இருந்தா ஜாமீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த சைட்ல இருந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன பாயிண்ட் வைக்கிறாங்கன்றதையும் பார்க்கணும். இடி சைட்ல இருந்து ஐடி சைட்ல இருந்து இவங்க வைக்கிற ஒரு பாயிண்ட் வாதம் லாஜிக்கா இருக்குது, இவங்க வைக்கிற டிஃபென்ஸ் வீக்கா இருக்குது. அப்பதான் வந்து ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு எக்ஸ்டெண்ட் பண்றது. ஐம்பது தடவையும் அப்படி ஆகுதா, ஒரு தடவை கூட இவங்க சொதப்பலையா, இல்ல ஒரு தடவை கூட இவங்க வந்து ஸ்ட்ராங்கா வைக்கலையான்ட்டு நம்மளுக்கும் அது புரியும். நம்மளுக்கு லா பத்தி அவ்வளவா தெரியாததால நம்ம வெளியில இருந்து ஒரு பாக்குற ஒரு காமன் ஆடியன்ஸை தான் கமெண்ட் பண்ண முடியுது. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, Senthil Balaji இல்லாம திமுக இவ்வளவு சமாளிச்சிருச்சு. Senthil Balaji இல்லாம நாற்பது நாற்பது ஒரு வெற்றி பெற்றுட்டாங்க. Senthil Balaji இல்லாம கவர்மெண்ட் பார்த்து ஸ்மூத்தா நடக்குது. ஆஹ் அதிமுகவிலிருந்து கடன் வாங்கி இந்த துறைகளுக்கு, மின்சாரத்துறைக்கும் டாஸ்மாகுக்கும் வச்சாங்க. இப்போ வந்து மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அதே இன்னொரு அதிமுக இருந்து முன்னாடி வந்த வேற ஒருத்தரை வச்சு அந்த அந்த துறைகளை வந்து சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. Running the show is running without any problem அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ Senthil Balaji அவர்கள் விடுதலை பெற்றே வந்து விட்டாலும் மீண்டும் அவருக்கு திமுக இதே இடம் கிடைக்குமா? அவர் ஏற்கனவே அஞ்சு கட்சி மாறி வந்தாரு. ஸோ ஆறாவது கட்சி ஏழாவது கட்சியை பார்த்து அவர் நகர்ந்து விடுவாரா? மீண்டும் தாய் கழகமான தாய் கழகம்னா வைகோ கட்சியா இருக்கும், சரி மீண்டும் முன்னாடி கட்சியான அதிமுகவுக்கே போவாரா அப்படின்றதெல்லாம் கூட பார்க்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா பிரச்சனையே வேணாம், நம்ம புது கட்சி ஆரம்பிச்சலாம்னு ஏதாவது பண்ணுவாரான்னு அந்த ஒரு ஆங்கிளும் இருக்குது. Senthil Balaji இல்லாம DMK வந்து செட் ஆயிடுச்சு, ஒரு நாற்பது நாற்பது வெற்றி அப்படின்னு வந்துருச்சு, இடைத்தேர்தலுக்கு வெற்றி வந்துருச்சு. ஸோ இனிமேல் Senthil Balaji க்கு அங்க இடம் இருக்கா இல்லையான்ற ஒரு ஆங்கிளையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இன்னொரு விஷயம், இந்த இடி ஐடி அப்படின்னு வரும்போது தான் எனக்கு மற்றொன்று கூட ஞாபகம் வருது. இன்றைக்கு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, இடியோடைய வரவுக்காக காத்திருக்கேன் டீ பிஸ்கெட்டை வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இவர் சக்கரவியூகத்தை பத்தி சமீபத்துல பேசியிருந்தாருல்ல, சோ உடனே வந்து இவருக்கு வந்து யாரோ அரசு அலுவலக அதிகாரிகள் சொன்னாங்களாம், நீங்க அந்த சக்கரவியூகம் பத்தி பேசியது வந்து பெரியவங்களுக்கு பிடிக்கல, அதனால உங்க மேல இடி வர போறாங்க உங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனக்கு கொஞ்சம் படிச்ச உடனே சிரிப்பா இருந்தது.
சக்கரை பத்தி பேசுனது ராகுல் காந்தி நம்மளே ஒரு பாயிண்ட் சொல்லணும்னு நினைச்சிருந்தோம்.
ஆஹ்
அதாவது மோடி அமித்ஷா இவங்க ரெண்டு பேர் பேரை சொல்றது வந்து எப்பவுமே டிஃபால்ட்னு வச்சுக்குவாங்க. மோகன் பகவத் அவர் ஆர்எஸ்எஸ் எல்லாத்துக்கும் சொல்லிடுவாங்க. அதானி அம்பானி கேட்கவே தேவையில்ல, மோடி அமித்ஷா விட்டா கூட அதானி அம்பானி விட மாட்டாங்க. இதெல்லாம் ஓகே. எதுக்கு இந்த இடத்துல வந்து அஜித் தோவல் பேர் என்னத்துக்கு சொல்லணும் அவரு? இது எனக்கு ரொம்ப உறுத்தின ஒரு பாயிண்ட்னு பாத்தீங்கன்னா அஜித் தோவல் தான். ஏன்னா அஜித் தோவல் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரா வந்ததுக்கு அப்புறம் இந்தியா எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்குது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஜென்ரலா வந்து பாகிஸ்தான் வாலாட்டின்னு இருக்கும், நம்ம வந்து மும்பை வரைக்கும் வந்து அட்டாக் பண்ணிட்டே போயிடுவாங்க, நம்மளால ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியாதுன்னு இருக்கும். ஆனா எல்லையில ஒரே ஒரு சோல்ஜருக்கு அடிபட்டாலும் உள்ள பூந்து அடிப்போம் அப்படின்ற ஒரு மெக்கானிசத்தை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை ஃபார்முலேட் பண்ணது அஜித் தோவல் அவர்கள். காஷ்மீர் நம்ம சொந்த மாநிலம், அது வந்து ஒரு தீவிரவாத மாநிலமா பார்த்திருந்தாங்க. அந்த காஷ்மீருக்கு போறோம் அப்படின்னு சொன்னாலும் இப்பயும் நம்மளுக்கு ஒரு பக்குன்னு இருக்கும், ஒரு செகண்ட் பயப்படுவோம். அந்த காஷ்மீரை வந்து இந்தியாவோட ஒரு பார்ட்டா நினைச்சதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சக்கரவியூகம் தான் ஹெல்ப் பண்ணுச்சு. அமித்ஷா, மோடி, அஜித் தோவல் இவங்க ஃபார்ம் பண்ண சக்கரவியூகம் தான் அது ஹெல்ப் பண்ணுச்சு. இந்தியா உலக அரங்கிலேயே ஒரு நிறைய இதெல்லாம் சொல்றாங்க, மர்ம மரணங்கள் ஏற்படுதுன்னு சொல்றாங்க, அதுக்கும் இந்த சக்கரவியூகம் தான் காரணம்ன்ற மாதிரி ஒரு பேச்சுக்களும் இருக்குது. ஸோ ஒரு பாதுகாப்பு விஷயத்துல இவ்வளவு சூப்பரா பண்ணியிருக்கிற அஜித் தோவலை வந்து சக்கரவியூகத்துல இவங்களை நசுக்குறாங்க, இந்த இளைஞர்களையும் ஃபார்மர்ஸையும் வந்து ஒழிச்சு கட்ட பாக்குறாங்கன்ற மாதிரி ராகுல் காந்தி சொன்னது, ஏன்பா நாடு ஒரு பாதுகாப்பா இருக்கிறது வந்து உங்களுக்கு பொறுக்கலையா அப்படின்ற மாதிரிதான் எனக்கு தோணுச்சு. மற்ற பேரெல்லாம் வந்து அரசியல் காரணத்துக்காக நம்ம விட்டுலாம். ஆனா அஜித் தோவல் அவர்கள் பேரை வந்து பண்ணது வந்து இன்னமும் ராகுல் காந்தி ஒரு மெச்சூரிட்டி வரல, ஒரு புரிதல் இல்லாம தான் இருக்காருங்க. இன்னும் ராகுல் காந்திக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சு, ஆச்சு அவருக்கு ஐம்பது வயசு மேல, இனிமேல் மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னு சொல்றது வந்து தலைப்பு செய்தி கிடையாது. ராகுல் காந்தி is emerging emerging எமர்ஜிங்ன்ட்டு பத்திரிகை எல்லாம் போடுறாங்க. டூ தௌசண்ட் ஃபோர்ல இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன். எத்தனை நாள் தான் அவர் எமர்ஜிங்காவே இருப்பாரு, எப்ப எமர்ஜ் ஆவாருன்னு தெரியல.
சோ இன்னமும் ராகுல் காந்தி மெச்சூரிட்டி வரல அப்படின்றது அந்த அஜித் தோவல் அவர்கள் பேர் சொன்னது ரொம்ப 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 தப்பு. இதுக்காகலாம் இடி ரைடு வர்றதெல்லாம் அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்க மேல நேஷனல் ஹெரால்டு கேஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி ரொம்ப நெகட்டிவா தான் போயின்னு இருக்கிற மாதிரி இருக்கு.
சுதந்திரத்துக்கு ஒரு முன்னாடியில ஆரம்பிச்ச ஊழல், இதை பத்தி நம்ம தனியாவே ஒரு நாள் பேசணும். எங்க இந்தியாவும் இந்த கம்பெனியும் ஆஹ் நேஷனல் ஹெரால்டும் சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச ஊழல் சுதந்திரம் அப்புறமும் இருக்கு.
அது
இதுல என்ன ஒரு பியூட்டினா, இந்த கம்பெனி ஆரம்பிக்கும் போது சுதந்திர போராட்டத்திற்காக யாரெல்லாம் பாடுபட்டாங்களோ அவங்க கிட்ட எல்லாம் ஒரு ஷேரை வாங்கி போட்ட மாதிரி தான் இந்த கம்பெனியை ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அதை வந்து நம்மளுடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் சுதந்திரத்திற்காக யாரெல்லாம் போராடினாங்களோ அவங்க எல்லாருடைய ஷேருமே அந்த இதுல இருக்கு, யங் இந்தியால இருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
இந்தியாவோட கம்பெனியா இருக்கிறது அவங்களுக்கு தான்.
அவங்க எல்லாரும் போய் இவங்க மட்டும் தான் மேஜர் ஷேர் ஆயிட்டாங்க இப்போ. சோ நிறைய இருக்கு இந்த மாதிரி. ஆஹ் பேசணும்னா நிறைய பேசலாம், பட் ஸ்டில் டைம் கன்சிடர் பண்ணி நம்ம இதோட முடிச்சுக்கலாமா விக்னேஷ்? ஆஹ்
மீண்டும் ஷோர் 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 இன்னொரு டைம்ல வந்து இதே மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்து நம்ம நேயர்களுக்காக ஒரு casual discussion, one to one discussion வந்து நிறைய பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது உண்மையிலேயே ரொம்ப ஒரு ப்ரொடக்டிவா இருந்துச்சு இந்த டிஸ்கஷன் தான் நினைக்கிறேன். அந்த ஈவன் நேயர்களுக்கு வந்து அவங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
okay Vignesh, will see by tomorrow. Thank you Vignesh, bye.